இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காவங்கரை மீன் மார்க்கெட் தான் போகிறோம். வானகரத்தை தாண்டி தான் இங்கே வந்திருக்கோம். எனக்கு பர்சனலாக காவங்கரை மீன் மார்க்கெட் பிடிக்கும். சின்ன மீன் மார்க்கெட் தான், ஆனாலுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இங்கே எல்லாமே. சூரிய வெளிச்சத்தில் பார்த்து வாங்கலாம். அங்கே ஃபுல்லாக லைட்டில் இருக்குமா, எனக்கு நான் நல்லாவே வாங்க மாட்டேன். அங்கே போனாலே நான் சரியாகவே வாங்கிட்டு வர மாட்டேன். அம்மா தான் வாங்கி வச்சுருந்தாங்க. நம்ம வீடியோ எடுக்க உள்ளே போகலாம் வாங்க. அவங்க ஃபஸ்ட்டே வாங்கி வச்சுட்டாங்க. இன்றைக்கி சண்டே இல்லை, ஆடி ஆடி ஞாயிற்றுக்கிழமை வேறு, நிறைய கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து வாங்கி வச்சுட்டாங்க. என்ட்ரன்ஸ் போகும்போதே அங்கே ஒரு பாட்டி கவர் வச்சுருப்பாங்க. சப்போஸ் நீங்கள் கவர் வச்சில்லன்னா அங்கே வாங்கிக்கலாம். அஞ்சு ரூபா பத்து ரூபா அந்த கவரு. டிமார்ட்லலாம் தருவாங்களா அந்த மாதிரி கவர் தான் இருக்கும். போன உடனே இங்கே கடல் மீனும் இருக்குது, இந்த நாட்டு மீன் சொல்வோம்ல, இந்த ஏரி மீன், அதுவும் இருக்குது. இப்போ போட்டுட்டு இருக்கார் பார்த்தீங்களா, அது வந்து அயலை மீனா. அது வந்து ஒரு கிலோவே நூறுரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில இடத்துல எண்பது ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தது. இதுக்கப்புறம் கடுமா எல்லா விலையுமே வந்து ஒன் ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி அப்படி தான் இருந்தது. நூறுரூபாய்க்கும் இருந்தது. இங்கே வந்து ஒரு கிலோ அந்த மாதிரி தான் தருவாங்க, அரை கிலோ மாதிரிலாம் தரமாட்டாங்க மார்க்கெட்னாலே பொதுவாக. இங்கே காணாங்கத்தை, இந்த மீன், சீலா மீன், தேங்காய் பாறை, இதெல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நாங்களும் கொஞ்சம் மீன்லாம் வாங்கியிருக்கோம். என்ன வாங்கியிருக்கேன்னு கடைசியாக சொல்கிறேன். நண்டு வந்து மூணு வகையாக இருந்தது. நூற்றி ஐம்பது, இரநூத்தம்பது, நானூற்றம்பது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. சைஸ் வரியாக இருந்துச்சு. இந்த அயலை மீன் வந்து இது சீசனாக என்னன்னு தெரியல, எல்லா இடத்துலையுமே அதுதான் இருந்தது. இந்த கவலை மீன் கூட வித்தியாசமாக இருந்தது, கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் அது கவலை மீன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நெத்திலி, சாதா நெத்திலியும் இருந்தது, பால் நெத்திலியும் இருந்தது. இது பெரிய சைஸ் கிழங்கா, இதுவுமே வறுத்தா நல்லாயிருக்கும். நல்லா பெருசாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். இங்கே வந்து நிறைய இந்த சில்லறை வியாபாரிகள் நிறைய வாங்குவாங்க, கூட எடுத்துகிட்டு வந்து. இங்கே ரொம்ப நல்லா இருக்குமா இல்லை அதிகமாக தருவாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் நிறைய சில்லறை வியாபாரிகள் இங்கே வந்து வாங்குவாங்க. எறாவும் வந்து இருந்தது, சின்ன எறா, பெரிய எறா அந்த மாதிரி. சங்கரா மீன் வந்து அவ்வளோவா இல்லை, கொஞ்சம் தான் இருந்தது. போன முறை போனப்போ சங்கரா மீன் சுத்தமாக இல்லை, நகர தான் இருந்தது. இந்த முறை சங்கரா மீன் இருக்குது கொஞ்சம் தான். அதுக்கப்புறம் இந்த பால் நெத்திலி நல்லா இருந்தது. பெரிய பெரிய சைஸ் மீனும் இருந்தது. இந்த அது பேர் என்ன, கறி மாதிரி ஒரு மீன் இருக்கும், எனக்கு சரியாக ஞாபகம் வரலை. ஊறுகாலாம் செய்வாங்க, அந்த மீனும் இருந்தது. அது பாருங்க, இதுதான் மயில் கோலா. மயில் கோலா வந்து ரொம்ப பெருசு. இதுதான் மயில் கோலா, ரொம்ப பெருசு. சின்னதாக இருக்குது, ரொம்ப பெருசு. இது வந்து துண்டு கணக்கில் கிலோ வெட்டி கிலோ கணக்கில் தருவாங்க போல், கறி போல்.
சம்படக்காய் இருந்தது. இது திருக்கவாலு, நாங்கள் சம்படக்காய் தான் சொல்லுவோம். இது வந்து கொஞ்சம் சின்ன மார்க்கெட்டு தான், ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பார்த்து வாங்கலாம். வாழை மீன் எங்கேயுமே இல்லை, இந்த அண்ணா கடையில் மட்டும்தான் இருந்துச்சு வாழை மீன். இது மடவை மீன், எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன் மடவை மீன். இது வந்து கட்டிங் ஏரியா. எல்லா இடத்துலையுமே கட்டிங் ஏரியாவில் எப்படி சண்டை போட்டுப்பாங்களோ எங்கேயும் அங்கே தான், இங்கே வாங்க இங்கே வாங்க அப்படி தான் கூப்பிடுவாங்க. இதுதான் காவங்கரை மீன் மார்க்கெட்டு. இது வந்து ரெடில்ஸில் இருக்குது. புழல் ஜெயிலுக்கும் ரெடில்ஸ்க்கும் நடுவில் இருக்குது. இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன் மார்க்கெட்டு. என் விலையும் வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். மீனும் நல்லா பார்த்து வாங்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மீன். இந்த ஒரு மீனே வந்து பத்து கிலோ இருக்கான். இந்த மீனுக்காக தான் அங்கே கொஞ்சம் நேரம் சண்டை, நான் தான் வெட்டுவேன் நீ தான் வெட்டுவேன்னு. நீங்களும் காவங்கரை மார்க்கெட்டுக்கு போயிருக்கீங்களா? இல்லை நீங்கள் அது பக்கத்தில் தான் இருக்கீங்களா? உன் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வானகரம் பிடிக்குமா, காவங்கரை மீன் மார்க்கெட் பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட நம்ம விலாக் முடிச்சுக்கலாம். நாங்கள் என்னென்ன மீன் வாங்கணும்னு சொல்லிட்டு சண்டே விலாகில் போடுறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். பா.
நீங்கள் மா மீன் மார்க்கெட் போனீங்கன்னா தூக்கி எடுத்துகிட்டு போங்க. கவர் உங்கள்கிட்ட வேஸ்ட் கவர் இல்லைன்னா தூக்கி எடுத்துகிட்டு போங்க. பிளாஸ்டிக் தூக்கி எடுத்துகிட்டு போகாதீங்க, ஸ்டீல் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா வந்து பிளாஸ்டிக் வந்து ஸ்மெல் வரும், ஸ்டீலில் ஸ்மெல் வராது.